அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமியும் ஓ பன்னீர்செல்வமும் இணைந்து கட்சியை வழிநடத்தி வந்தனர். எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக பதவியேற்க அதற்கு எதிர்ப்பு காட்டிய ஓ பன்னீர்செல்வம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். அவரது ஆதரவாளர்களான வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் ஆகியோரும் நீக்கப்பட்டனர். அதிமுக பெயரை பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டதால் ஓ பி எஸ் தற்போது அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவை நிர்வகித்து வருகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலில் பாஜகவுடன் ஓ பி எஸ் தரப்பு கூட்டணி அமைத்தது. ராமநாதபுரம் தொகுதியில் ஓ பன்னீர்செல்வம் அதிமுகவின் இரட்டை இலை சின்னத்தை எதிர்த்து சுயேட்சையாக பலாப்பழம் சின்னத்தில் களமிறங்கினார். ஆனாலும் தோல்வியை சந்தித்தார். இந்த நிலையில் ஓ பன்னீர்செல்வத்தை எம் எல் ஏ பதவியில் இருந்து தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என சபாநாயகரிடம் தேனியை சேர்ந்த மிலானி என்பவர் மனு அளித்துள்ளார். அதில் போடி தொகுதி எம் எல் ஏ ஓ பன்னீர்செல்வம் மூன்று முறை இடைக்கால முதல்வராக இருந்துள்ளார். இவர் அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட பிறகு அக்கட்சி எம்எல்ஏவாக இருந்து கொண்டு நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியில் அதிமுக வேட்பாளர் ஜெயபெருமாளை எதிர்த்து சுயேட்சையாக பலாப்பழம் சின்னத்தில் போட்டியிட்டு இரண்டாம் இடம் பிடித்தார். அதிமுக வேட்பாளரை எதிர்த்து மனு தாக்கல் செய்தவுடன் அரசியலமைப்பு சட்டம் பத்தாவது அட்டவணையின்படி ஓ பன்னீர்செல்வம் அவரது எம்எல்ஏ பதவியை இழந்துவிட்டார். ஒரு கட்சி மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டு அந்த கட்சிக்கு எதிராகவே சுயேட்சையாக போட்டியிட்டால் அவரது பதவி பறிபோகும் என அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதுவும் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியின் எம்எல்ஏவாக இருந்து கொண்டு அதிமுக வேட்பாளருக்கு எதிராக ஓ பி எஸ் வேட்பு மனு தாக்கல் செய்தவுடன் எம்எல்ஏ பதவி முடிந்து போனது. அவர் தொடர்ந்து எம்எல்ஏவாக இருப்பது அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்று கூறியுள்ளார். இது தொடர்பாக நூத்தி ஐம்பது பக்கங்கள் கொண்ட ஆவணங்களையும் மிலானி இணைத்துள்ளார். இது தொடர்பாக சபாநாயகர் அப்பாவு சட்ட வல்லுநர்களுடன் ஆலோசனை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. ஓ பன்னீர்செல்வம் பதவிக்கு ஆபத்து வந்துள்ளது அவரது ஆதரவாளர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் ஓ பன்னீர்செல்வம் எம்எல்ஏ பதவியில் இருந்து தகுதி நீக்கம் செய்யப்படுவாரா என்ற கேள்விகள் எழுந்துள்ளன. ஆனால் ஓ பி எஸ் தகுதி நீக்கம் செய்யப்பட வாய்ப்பே இல்லை என்கிறார்கள் அவரது ஆதரவாளர்கள். முதலில் மிலானி என்பவர் அதிமுகவின் உறுப்பினர் கிடையாது, வாக்காளர் என்றுதான் அந்த புகாரை அளித்துள்ளார். இரண்டாவது, கட்சி முடிவுகளை மீறி செயல்பட்டதால் தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என அதிமுக கொறடாவான வேலுமணி மனு அளித்தால் மட்டுமே அது சபாநாயகர் பரிசீலிக்க உகந்ததாகும் என்று குறிப்பிடுகிறார்கள். அதே சமயம் ஓ பி எஸ் பதவி தொடர்பாக அதிமுக தரப்பினருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
அவர்களே சபாநாயகரிடம் எந்த மனுவும் அளிக்கவில்லை. அதிமுக கொறடா இது குறித்து சபாநாயகரிடம் மனு அளித்தால்தான் அது குறித்து அவர் பரிசீலனை செய்ய முடியும். அதிமுகவினரே மனு அளிக்காத போது அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக அளிக்கப்பட்ட மனுவை சபாநாயகர் தள்ளுபடி செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை ஓபிஎஸ் தரப்பு முன்வைக்க உள்ளது. இப்படி ஒரு வாய்ப்பு இருக்கும் என்று தெரிந்திருந்தால் எடப்பாடி பழனிசாமி தரப்பு இன்னும் ஓபிஎஸ்ஸின் எம்எல்ஏ பதவியை விட்டு வைத்திருக்குமா என்ன? சபாநாயகரிடம் மனு அளித்திருக்காதா? அதிமுக மனு அளிக்காததற்கு காரணமும் இருக்கிறது. அதிமுகவில் இருந்து ஓ பன்னீர்செல்வத்தை நீக்கிவிட்டு அதனை சபாநாயகரிடம் எழுத்துப்பூர்வமாக தெரிவித்துவிட்டது. இதனால் ஓ பன்னீர்செல்வம் தற்போது சுயேட்சை உறுப்பினராகவே கருதப்படுகிறார். சுயேட்சையாக போட்டியிடுவது கட்சி தாவல் தடை சட்டத்தில் வராது. ஆகவேதான் எடப்பாடி பழனிசாமி தரப்பு தகுதி நீக்கம் செய்ய கோரி மனு அளிக்கவில்லை. அதே போல தற்போது அதிமுக இரட்டை இலை சின்னம் தொடர்பான வழக்குகள் நிலுவையில் இருந்து வருகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலில் இரட்டை இலை சின்னத்தை ஓபிஎஸ் கோரிய போதிலும் எடப்பாடி பழனிசாமி தரப்புக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அதே சமயம் தேர்தல் ஆணையம் நீதிமன்றங்களின் அனுமதி பெற்றுதான் ஓபிஎஸ் சுயேட்சை சின்னத்தில் போட்டியிட்டார். ஆகவே ஓ பன்னீர்செல்வம் எம்எல்ஏ பதவியை இழக்க வாய்ப்பு இல்லை என்கிறார்கள் அவரது ஆதரவாளர்கள். இதே மிலானி தொடர்ந்த வழக்கில்தான் தேனி தொகுதி மக்களவை உறுப்பினராக இருந்த ஓபிஎஸ் மகன் ரவீந்திரநாத் வெற்றி செல்லாது என சென்னை உயர்நீதிமன்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தீர்ப்பளித்தது குறிப்பிடத்தக்கது. ஆகவே ஓபிஎஸ் எம்எல்ஏ பதவி நீக்கம் தொடர்பான மிலானியின் மனு தொடர்பான விவாதங்கள் அரசியல் அரங்கில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.